அத்தியாயம் பத்து. எருசலேமில் பவுல். அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பவுலும் குழுவினரும் பயணத்திற்குரிய பொருட்களை சேகரித்து கொண்டு எருசலேமிற்கு புறப்பட்டனர். செசேரியாவிலுள்ள சீஷர்கள் சிலரும் அவர்களுடன் சென்றனர். சீப்புரு தீவிலுள்ள பழைய சீஷனான மினாசோன் என்பவனையும் அவர்களுடன் அழைத்து வந்தனர். அவர்கள் மினாசோனின் வீட்டில் தங்கினர். எருசலேமில் உள்ள சீஷர்கள் பவுலைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். மூப்பர்களை சந்தித்தல். பவுலும் குழுவினரும் மறுநாள் யாக்கோபிடம் சென்றார்கள். அங்கு மூப்பர்கள் யாவரும் கூடி வந்தார்கள். யூதர்கள் அல்லாத புறஜாதி மக்களிடம் தேவன் கிரியை செய்ததையும் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டதையும் ஒவ்வொன்றாக விவரித்தார் பவுல். அதை கேட்டு அவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். ஆனால் யூதர்களில் பலர் பவுலின் உபதேசத்திற்கு எதிராக இருந்தார்கள். எனவே அவர்களை அமைதிப்படுத்துவதற்காக தேவாலயத்தில் சென்று சுத்திகரிப்பை நிறைவேற்றும்படி மூப்பர்கள் பவுலுக்கு ஆலோசனை சொன்னார்கள். பவுல் பிடிக்கப்படுதல். மூப்பர்களின் ஆலோசனைப்படி தேவாலயத்தில் சுத்திகரிப்பை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார் பவுல். அப்பொழுது யூதர்கள் அவர் மேல் கை போட்டு, இஸ்ரவேலரே, உதவி செய்யுங்கள். நம் மக்களின் வேத பிரமாணத்திற்கும் இந்த இடத்திற்கும் விரோதமாக எங்கும் எல்லோருக்கும் போதித்து வருகிறவன் இவன்தான். இந்த தேவாலயத்திற்குள்ளே கிரேக்கரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினான் என்று சத்தமிட்டார்கள். பவுலுடன் எபேசியனான துரோப்பீமும் இருப்பானென நினைத்தனர். அப்பொழுது எருசலேம் நகரம் கலங்கியது. ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வந்து பவுலை பிடித்தனர். அவரை ஆலயத்திற்கு வெளியே இழுத்து கொண்டு போய் கதவுகளை பூட்டினர். பவுலை மிகவும் அடித்து கொலை செய்ய முயலும்போது சேனாபதியும் போர் சேவகர்களும் கேப்டன் அண்ட் சோல்ஜர்ஸ் அதிகாரிகளும் ஓடி வந்தனர். பவுலை இரண்டு சங்கிலிகளினால் கட்டினர். பவுல் செய்த தவறு என்ன என்று விசாரித்தனர். மக்கள் பேரோசை எழுப்பி கூச்சலிட்டனர். எனவே அவரை கோட்டைக்குள் கொண்டு போக சேனாபதி கட்டளையிட்டான். அவர் படியில் ஏறும்போது மீண்டும் அவருக்கு பின் சென்று கூச்சல் இட்டதால் போர் சேவகர்கள் அவரை தூக்கி சென்றனர்.
கோட்டைக்குள் சென்றபோது பவுல் சேனாபதியிடம், நான் உம்மிடம் ஒரு வார்த்தை பேசலாமா என்றான். அதற்கு சேனாபதி, உனக்கு கிரேக்க மொழி தெரியுமா? நீ முன்பு கலகம் பண்ணி நான்காயிரம் கொலை பாதகரை வனாந்திரத்திற்கு கொண்டு போன எகிப்தியன் அல்லவா என்றான். அதற்கு பவுல் எபிரேய மொழியில் பதிலளித்தார். தன் பிறப்பு, கல்வி, இயேசுவை ஏற்றுக்கொண்டது அனைத்தையும் கூறினார். அதனை கேட்ட மக்கள், இவனை பூமியில் இருந்து அகற்ற வேண்டும், இவன் உயிரோடு இருப்பது நியாயமல்லவென்று கூக்குரல் இட்டார்கள். தங்கள் மேலாடைகளை எறிந்து வீசிவிட்டு புழுதியை எடுத்து வானத்தை நோக்கி வீசினர். சவுக்கால் அடித்தல். மக்களின் கூக்குரலை கேட்ட சேனாபதி அவரை கோட்டைக்குள் கொண்டு செல்லும்படி கட்டளையிட்டான். எதற்காக மக்கள் இப்படி கலகம் செய்கின்றனர் என்பதை அறிவதற்காக பவுலை சவுக்கால் அடித்து விசாரிக்க சொன்னான். அப்படி அடிப்பதற்காக அவர்கள் பவுலை வாரினால் அழுந்த கட்டினர். அப்பொழுது அவர் நூற்றுக்கு அதிபதியை பார்த்து, ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது நியாயமா என்று கேட்டார். நூற்றுக்கதிபதி பயப்படுதல். பவுல் ரோமன் என்பதை அறிந்த நூற்றுக்கு அதிபதி பயப்பட்டான். சேனாபதியிடம் சென்று, இந்த மனுஷன் ரோமன், நீர் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிரும் என்றான். அதை கேட்ட சேனாபதி பவுலிடம், நீ ரோமனா, எனக்கு சொல் என்றான். அதற்கு பவுல், நான் ரோமன்தான் என்றார். சேனாபதியின் பதில். அக்காலத்தில் ரோம பிரஜைகளுக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. பிறப்பினால் ரோம பிரஜை சிட்டிசன் ஆகிறவர்களும் உண்டு. அதற்குரிய பணத்தை கொடுத்து ரோம பிரஜை ஆகிறவர்களும் உண்டு. சேனாபதி அந்த குடியுரிமையை பணம் கொடுத்து பெற்று கொண்டவன். ஆனால் பவுல், நான் இந்த தகுதியுடையவனாக பிறந்தேன் என்றார். உடனே சேனாபதி அவரை கட்டியதற்காக பயந்தான். ஆலோசனை சங்கத்தின் முன் பவுல். யூதர்களின் ஆலோசனை சங்கத்திற்கு சனேகரீம் என்பது பெயராகும். நம் பேராயங்களில் உள்ள டயசிசன் கவுன்சிலை போன்ற அமைப்பு. சேனாபதி மறுநாளில் பவுலின் கட்டுகளை அவிழ்த்தான். பிரதான ஆசாரியரையும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரையும் கூடிவர பண்ணினான். பின்னர் பவுலை அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான். பவுல் ஆலோசனை சங்கத்தாரிடம், சகோதரரே, இதுவரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடு தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்றார். அதனை கேட்ட பிரதான ஆசாரியனான அனனியாவுக்கு கோபம் வந்தது. இவன் வாயில் அடியுங்கள் என்று கட்டளையிட்டான். பவுலின் பதில். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
அதனை கேட்ட பவுல், வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உம்மை அடிப்பார். நியாயப்பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்கிறவராய் உட்கார்ந்திருக்கிற நீர் நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாய் என்னை அடிக்க சொல்லலாமா என்றார். பக்கத்தில் நின்றவர்கள், தேவனுடைய பிரதான ஆசாரியனை ஏசுகிறாயா என்றனர். அதற்கு பவுல், இவர் பிரதான ஆசாரியன் என்று எனக்கு தெரியாது. உன் ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லாயாக என்று எழுதியிருக்கிறதே, யாத்திராகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் என்றார். வேத வசனங்களையும் நியாயப்பிரமாணத்தையும் நன்கு கற்றவர் பவுல் என்பது இதிலிருந்து புலனாகிறது. பரிசேயரும் சதுசேயரும் பிரிதல். அக்கால யூதருக்குள் பரிசேயர், சதுசேயர் என இரு பிரிவினர் இருந்தனர். சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றும் தேவதூதனும் பரிசுத்த ஆவியும் இல்லை என்றும் சொல்வார்கள். பவுலை விசாரித்த வேளையிலும் இந்த இரு கூட்டத்தினரும் இருந்தனர். உடனே பவுல் அவர்களிடம், நான் பரிசேயனும் பரிசேயனின் மகனுமாக இருக்கிறேன். மரித்தோரின் உயிர்த்தெழுதலை பற்றி நான் கூறியதால் இப்போது குற்றவாளியாக நியாயம் விசாரிக்கப்படுகிறேன் என்று ஆலோசனை சங்கத்தில் சத்தமிட்டு கூறினார். அதை கேட்டதும் பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் இடையே வாக்குவாதம் உண்டாயிற்று. கூட்டம் இரண்டாக பிரிந்தது. ஏனெனில் சதுசேயர் உயிர்த்தெழுதலை நம்ப மாட்டார்கள். பரிசேயர்களின் அறிக்கை. மிகுந்த கூக்குரல் உண்டாயிற்று. பரிசேயரில் சில வேத பண்டிதர்கள் எழும்பி, இந்த மனிதனிடத்தில் ஒரு பொல்லாங்கையும் நாங்கள் காணவில்லை. ஒரு ஆவி அல்லது தேவதூதன் இவருடன் பேசியிருந்தால் நாம் தேவனோடு போர் செய்வதாகும். அது சரியல்ல என்று வாதாடினர். பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் கலகம் உண்டாயிற்று. மக்கள் பவுலை கொன்று போடுவார்கள் என்று சேனாபதி பயந்து போனான். போர்ச்சேவகர்கள் பவுலை இழுத்து கோட்டைக்குள் கொண்டு போகுமாறு அவன் கட்டளையிட்டான். கர்த்தர் பவுலை தேற்றல். இரவில் கர்த்தர் பவுலின் அருகில் நின்று, பவுலே, திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். யூதர்களின் சபதமும் சூழ்ச்சியும். அதிகாலையில் நாற்பதுக்கும் அதிகமான யூதர்கள் ஒன்று கூடி, நாங்கள் பவுலை கொலை செய்யும் வரை புசிக்கவும் குடிக்கவும் மாட்டோம் என்று சபதம் பண்ணி கொண்டார்கள்.
அவர்கள் பிரதான ஆசாரியர்களிடத்திலும் மூப்பர்களிடத்திலும் போய், நாங்கள் பவுலை கொலை செய்வது வரை ஒன்றும் புசிப்பதில்லை என்று உறுதியான சபதம் பண்ணிக்கொண்டோம். ஆகவே நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேண்டும். ஆலோசனை சங்கத்தாருடன் சென்று அவனை விசாரிப்பவர்கள் போல சேனாபதியிடம் காட்ட வேண்டும். நாளைக்கு அவனை உங்களிடத்தில் அழைத்து வர வேண்டும் என்று அவனிடம் கூற வேண்டும். அவன் பக்கத்தில் வரும்போது நாங்கள் அவனை கொலை செய்ய ஆயத்தமாக இருப்போம் என்றார்கள். பவுலின் சகோதரியின் மகன் உதவுதல். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பவுலின் குடும்பத்தினரை பற்றி பைபிளில் விளக்கமாக இல்லை. ஆனால் ஒரு சகோதரியின் மகன் ஆலோசனை சங்கத்தில் முக்கிய நபராக இருந்துள்ளான். அவன் இந்த சூழ்ச்சியை அறிந்ததும் கோட்டைக்குள் காவலில் வைக்கப்பட்டிருந்த பவுலிடம் சென்று அறிவித்தான். பவுல் அவனை சேனாபதியிடம் அழைத்து செல்லுமாறு நூற்றுக்கு அதிபதியிடம் கூறினான். சேனாபதி பவுலின் சகோதரியின் மகனை தனியே அழைத்து கொண்டு போய், நீ என்னிடத்தில் அறிவிக்க வேண்டிய காரியம் என்னவென்று கேட்டபோது நடந்ததை அவன் கூறினான். அதனை கேட்ட சேனாபதி, நீ இவைகளை எனக்கு அறிவித்ததாக ஒருவருக்கும் சொல்லாதே என்று கட்டளையிட்டு வாலிபனை அனுப்பிவிட்டான். பவுலை தப்பிப்போக செய்தல். பின்னர் சேனாபதி இரண்டு நூற்றுக்கு அதிபதிகளை அழைத்து செசரியா பட்டணத்திற்கு செல்வதற்கு இருநூறு காலாப்படை வீரர்களையும் எழுபது குதிரை வீரர்களையும் இருநூறு ஈட்டிக்காரர்களையும் இரவு மூன்று மணிக்கு ஆயத்தப்படுத்துங்கள். பவுலை தேசாபதியாகிய பெலிக்ஸிடம் பத்திரமாக கொண்டு போகும்படிக்கு குதிரைகளை ஆயத்தப்படுத்துங்கள் என்றும் கூறினான். மேலும் ஒரு கடிதத்தையும் எழுதினான். கனம் பொருந்திய தேசாதிபதியாகிய பெலிக்ஸ் அவர்களுக்கு கிலவுதி லீசியா வாழ்த்துதல் சொல்லி அறிவிக்கிறது என்னவென்றால், இந்த மனுஷனை யூதர் பிடித்து கொலை செய்ய போகும்போது நான் போர் சேவகருடன் சென்று இவன் ரோமன் என்று அறிந்து இவனை விடுவித்தேன். அவர்கள் இவன் மேல் சாட்டின குற்றம் என்ன என்றறியும் பொருட்டு ஆலோசனை சங்கத்திற்கு முன் கொண்டு போனேன். இவன் அவர்களின் வேதத்தை குறித்த விஷயங்களில் குற்றஞ்சாட்டப்பட்டானே ஒழிய மரணத்திற்கோ விலங்கு இடுவதற்கோ உரிய குற்றம் செய்யவில்லை என்று கண்டறிந்தேன். யூதர்கள் இவனுக்கு விரோதமாக இரகசிய சூழ்ச்சி செய்வதை அறிந்து இவனை உம்மிடத்தில் அனுப்புகிறேன். குற்றஞ்சாட்டுகிறவர்களும் உமக்கு முன்பாக வந்து சொல்லும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டேன் என்று எழுதினான்.
போர்ச்சேவகர் பவுலை இரவில் அந்திப்பத்திரி என்னும் ஊருக்குக் கொண்டு சென்றனர். மறுநாளில் குதிரை வீரரையும் பவுலுடன் அனுப்பிவிட்டு அவர்கள் கோட்டைக்குத் திரும்பினார்கள். குதிரை வீரர்கள் செசரியா பட்டணத்திலுள்ள தேசாதிபதியான பெலிக்சிடம் கடிதத்தைக் கொடுத்துவிட்டு பவுலை அவனுக்கு முன்பாக நிறுத்தினார்கள். பெலிக்ஸ் கடிதத்தை வாசித்தபின் பவுல் சிலிசியா நாட்டைச் சேர்ந்தவர் என்பதை அறிந்து, உன்மேல் குற்றஞ்சாட்டுகிறவர்கள் வரும்போது உன் காரியத்தை தெளிவாக விசாரிப்பேன் என்று கூறிவிட்டு, பவுலை ஏரோதின் அரண்மனையில் காவல் பண்ணுமாறு கட்டளையிட்டான். பவுலின் விசாரணை. ஐந்து நாட்களுக்குப் பின் பிரதான ஆசாரியனாகிய அனனியா மூப்பர்களையும் தெர்த்துல்லு என்ற வழக்கறிஞரையும் அழைத்துக்கொண்டு செசரியாவுக்குச் சென்றான். அவர்கள் தேசாதிபதியிடம் பவுலைப்பற்றி வழக்கு தொடுத்தார்கள். விசாரணைக்கு பவுலையும் அழைத்தனர். அப்போது தெர்த்துல்லு என்ற வழக்கறிஞர் குற்றஞ்சாட்டத் தொடங்கினான். பெலிக்சையும் அவனது ஆட்சி முறைகளையும் நன்றியுடன் நினைவு கூர்ந்தான். பின்னர் பவுல் கொள்ளை நோயாகவும் பூமியிலுள்ள யூதர்களுக்கு கலகம் எழுப்புகிறவனாகவும் நசரேயருடைய கிறிஸ்தவர்களின் மதக் கொள்கைகளுக்கு முதலாளியாகவும் இருக்கிறானென்று அறிந்தோம். இவன் ஆலயத்தையும் தீட்டுப்படுத்த பார்த்தான். நாங்கள் இவனை பிடித்து எங்கள் வேத பிரமாணத்தின்படியே நியாயந்தீர்க்க மனதாயிருந்தோம். ஆனால் சேனாதிபதியாகிய லீசியா இவனை எங்கள் கையிலிருந்து பலாத்காரமாய் பறித்து கொண்டு போய்விட்டு குற்றஞ்சாட்டுகிறவர்கள் உம்மிடத்தில் வரும்படி கட்டளையிட்டார். இவனிடத்தில் நீர் விசாரித்தால் நாங்கள் கூறுகிற குற்றங்கள் யாவையும் அறிந்து கொள்ளலாம் என்றான். கூடி நின்ற யூதர்களும் இவை அனைத்தும் உண்மைதான் என்றனர். பவுலின் பதில். பவுல் பதிலளிக்குமாறு தேசாதிபதி சைகை காட்டினான். உடனே பவுல், நீர் அநேக வருடங்களாய் இந்த தேசத்தாருக்கு நியாயாதிபதியாக இருக்கிறீர் என்றறிந்து அதிக தைரியத்துடன் பதிலளிக்கிறேன். நான் பன்னிரண்டு நாட்களுக்கு முன் எருசலேமுக்கு சென்றேன். தேவாலயத்திலோ ஜெப ஆலயங்களிலோ நகரத்திலோ மக்களுக்குள்ளே நான் கலகம் எழுப்பியதையும் இவர்கள் கண்டதில்லை. இப்போது அவர்கள் சாட்டும் குற்றங்களை நிரூபிக்கவும் முடியாது. பெலிக்ஸின் தீர்ப்பு. பவுல் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி கூறியதையும் எடுத்து விளக்கினார்.
பெலிக்ஸ் அனைத்தையும் அப்போஸ்தலர் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்து முதல் இருபத்தி ஒன்றாம் வசனம் வரை கேட்டபோது, சேனாபதியாகிய லீசியா லைசியஸ் வரும்போது உங்கள் காரியங்களை திட்டமாய் விசாரிப்பேன் என்று கூறி பவுலை காவலில் வைத்து கண்டிப்பில்லாமல் நடத்தவும் அவருக்கு ஊழியம் செய்வதற்கும் பார்ப்பதற்கும் வரும் மக்களை தடை செய்யக்கூடாது என்றும் நூற்றுக்கு அதிபதிக்கு கூறினான். பெலிக்சும் அவன் மனைவி துருசில்லாவும் பெலிக்சும் அவன் மனைவி துருசில்லாவும் பவுலை காண சென்றனர். பெலிக்ஸ் துருசில்லாவை மணந்தது கிபி ஐம்பத்தி மூன்றுக்கு பிறகுதான். அவர் பெலிக்ஸுக்கு கீழாக சிறைப்பட்டிருந்தது கிபி ஐம்பத்தி எட்டு முதல் அறுபதில் ஆகும். துர்சில்லா பெர்னிகேயாளின் சகோதரி. அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பெலிக்ஸ் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை பற்றி கூறுமாறு பவுலிடம் கேட்டான். அவர் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாயத்தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் பெலிக்ஸ் பயந்து விட்டான். எனக்கு சமயம் கிடைக்கும்போது உன்னை அழைப்பேன் என்று கூறி பவுலை அனுப்பினான். பெலிக்ஸ் லஞ்சத்தை எதிர்பார்த்தல். பவுலை விடுதலை செய்வதற்கு அவர் பணம் கொடுப்பார் என்று பெலிக்ஸ் நம்பினான். அதற்காக காவலில் இருந்த பவுலை அழைத்து அநேகந்தரம் பேசி பார்த்தான். இரண்டு வருடங்கள் உருண்டோடின. கலிலேயர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட பூசல்களின் நிமித்தம் பெலிக்ஸ் பதவி நீக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பதிலாக பெர்கியு பெஸ்து போர்ஷியஸ் ஃபெஸ்டஸ் பதவி ஏற்றான். பெர்கியு பெஸ்து அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இவர் ஏடி ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி இரண்டு வரை ரோம அதிபதியாக பணிபுரிந்தார். பெஸ்து பதவியேற்ற நான்காவது நாள் செசேரியாவிலிருந்து எருசலேமுக்கு போனான். அதை அறிந்த பிரதான ஆசாரியனும் யூத தலைவர்களும் பெஸ்துவிடம் சென்று பவுலுக்கு எதிராக குற்றம் சாட்டினர். எருசலேமுக்கு போகும் வழியில் இரகசியமாக அவரை கொன்று போட அவர்கள் தீர்மானித்தனர். எனவே எப்படியாவது பவுலை எருசலேமுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு பெஸ்து, பவுலை செசரியா சிறையில் வைத்துள்ளேன். உங்களில் திறமையுள்ளவர்கள் அங்கு வந்து அவன் மேலுள்ள குற்றங்களை தெரிவிக்கட்டும். நானும் சீக்கிரமாய் அங்கு போகிறேன் என்று பதிலளித்தான். பெஸ்து எருசலேமில் பத்து நாட்கள் இருந்தான். பின்னர் செசேரியாவுக்கு சென்றான். மறுநாள் பவுலை நியாயம் விசாரிக்க நியாயாசனத்தில் உட்கார்ந்தான். இரண்டு வருடங்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது.
நியாய விசாரணை. எருசலேமிலிருந்து யூதர்களில் திறமையான பலர் அங்கு வந்தனர். சிறையிலிருந்த பவுலை அழைத்துக் கொண்டு வருமாறு பெஸ்து கட்டளையிட்டான். பவுல் வந்ததும் யூதர்கள் அவரை சூழ நின்று தங்களால் நிரூபிக்க முடியாத பல கொடிய குற்றங்களை அவர் மேல் சாட்டினார்கள். அதற்கு பதிலளித்த பவுல், நான் யூதரின் வேத பிரமாணத்துக்கு எதிராகவோ தேவாலயத்துக்கு எதிராகவோ ராயருக்கு சீசர் எதிராகவோ ஒரு குற்றமும் செய்யவில்லை என்றார். அதை கேட்ட பெஸ்து யூதர்களுக்கு தயவு செய்ய முடிவு செய்தான். பவுலிடம், நீ எருசலேமுக்கு போய் அங்கு இந்த காரியங்களை குறித்து நியாயம் விசாரிக்கப்பட சம்மதிக்கிறாயா என்று கேட்டான். ராயருக்கு அபயமிடல். பவுல் ரோம பிரஜை சிட்டிசன். ஒரு ரோம பிரஜைக்கு தலைமை ஆளுநரான ராயனிடம் நியாயம் விசாரிக்குமாறு மனு செய்ய உரிமை உண்டு. எனவே பவுல், நான் ராயரிடம் நியாய விசாரணைக்காக அபயமிடுகிறேன். ஏனெனில் நான் யூதர்களுக்கு ஒரு அநியாயமும் செய்யவில்லை என்பது உமக்கும் தெரியும். நான் அநியாயஞ்செய்து மரணத்திற்கு ஏதுவான குற்றம் செய்திருந்தால் சாகாதபடிக்கு விண்ணப்பிக்க மாட்டேன். இவர்கள் என்மேல் பொய்யாக குற்றம் சாட்டும்போது அவர்களுக்கு தயவு பண்ணுவதற்கு ஒருவரும் என்னை யூதரிடம் ஒப்புக்கொடுக்கக்கூடாது. நான் ராயனுக்கு அபயமிடுகிறேன் என்று கூறினார். வழக்கு திசை திரும்புதல். அதை கேட்ட பெஸ்து, நீ ராயருக்கு அபயமிட்டதால் ராயரிடமே செல்ல கடவாய் என்று தீர்ப்பளித்தான்.